இந்த பாட்டு ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கெல்லாம் ரொம்ப இனிக்கும். ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு வந்தாச்சுன்னா சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தால் நிறைய சொத்து இருந்தது, பிள்ளை மகன் மருமகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு தயாராக இருந்தாங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் வருமானம் இல்லையே, சும்மா தானே இருக்காரு. எல்லாம் மகன் என்ன பண்ணான்னா தன்னுடைய பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு அவன் தனியாக போயிட்டான். மகள் மாப்பிள்ளையோட தனியாக போயாச்சு. கடைசியில் பொண்டாட்டி தான் மிச்சம் இருக்கு. அவ தான் சொல்கிறா, உங்ககிட்ட பணம் இருந்தது, எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பணம் இல்லை, எல்லாம் பறந்து போயிடுத்து. நான் ஒருத்தி தான் உங்ககிட்ட இருக்கேன், கடைசி வரைக்கும் நான் தான் ஆதரவு பண்ணுவேன்னுட்டு மனைவி சொல்கிறா. மனைவி எப்பேற்பட்டவைங்கிறது இந்த பாட்டுல தெரியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பார்வை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதென்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதென்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. பொன்னை மணந்தது நான், பொன்னை மணந்தது நான், சபையில் புகழும் வளர்ந்ததடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
சால சுமை தாங்கி கோலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய், அதில் என் விம்மல் தணியுமடி. ஆலம் விழுதுகள் போ உறவு ஆயிரம் வந்து என்ன, ஆயிரம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்து என்ன. வேறென நீ இருந்தாய், வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூடவிடாதிருக்கும், முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூடவிடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு. என் தேவையை யார் அறிவார், என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதென்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில். Thank you.